மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன தரப்போகுதுன்னா ரொம்ப அருமையான பலன்கள் மிதுனத்துக்கு. அடிதூள் அட்டகாசம். இந்த ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. என்னம்மா இதே சொல்லிவிட்டீங்க அப்படின்னு. 8 வந்து நல்லா இருந்தால் இதுல இருந்தெல்லாம் நம்ம கடந்து வந்துடுவோம். இந்த 8 தான் வந்து தீர்க்க முடியாத நோய், 6 சரி பண்ணலன்னா 8ஆ மாறிடும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 8 தீர்க்க முடியாத நோய், கடன், எதிரிகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. நம்ம எந்த அளவுக்கு உயரப்போகிறோம், நம்ம என்னென்ன மாதிரி பிரச்சனைகளில் மாட்ட போகிறோம், நம்மளுக்கு எத்தனை கண்டெல்லாம் வரும், இதுலேருந்து தப்பிப்போமா அப்படின்லாம் சொல்லக்கூடியது இந்த 8. இந்த 8 வந்து நம்ம கொடுக்கக்கூடிய வலி வந்து மிகப்பெரியது. இந்த 8 கொடுக்குற வலி வந்து யாருமே வந்து தாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வலி வேதனையை தரக்கூடியது. வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற போகிறோம், நம்ம போன ஜென்மத்தில் என்ன மாதிரியான கர்மாக்களை பண்ணிட்டு வந்திருக்கிறோம், எப்படிலாம் கஷ்டப்பட போகிறோம், நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அனுபவிக்க போகிறோம், எந்தெந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான கஷ்டங்கள் பழி பாவங்களை ஏற்று இந்த ஜென்மாவில் கரைக்க போகிறோம்னு சொல்லுவோம். 9 என்பது பாக்கியம், நாம் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், ஒரு குருமாருடைய ஆசி, நம்மளுடைய ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு உதவி செய்ய நேரம் கிடைக்கும் போது போங்க. இல்லை அந்த தெய்வங்களை நினைத்து இல்லங்களில் வந்து தீபம் ஏற்றி சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும், வியாழக்கிழமையில 12 to 1, 11 to 12 சந்திர ஓரையாக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை, முடிஞ்சால் திருப்பதியில் வந்து நேத்திர தரிசனம் வரும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு 12 ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போகிறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு.
நவம்பர் 27 வரைக்கும் நம்மளுக்கு 4.5 மாத காலங்கள், 137 நாட்கள். இந்த 137 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை, ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரமாகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ரகாலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன தரப்போகுதுன்னா ரொம்ப அருமையான பலன்கள் மிதுனத்துக்கு. அடிதூள் அட்டகாசம். இந்த ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. என்னம்மா இதே சொல்லிவிட்டீங்க அப்படின்றவங்களுக்கு ரொம்ப அருமை. சாதனை செய்ய போகிறீங்க. நிறைய வந்து இது வரைக்கும் நிறைய குழப்பம், நாங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், புத்திசாலின்னு சொல்கிறீங்க, அறிவுக்கு சொந்தக்கார ராசின்னு சொல்கிறீங்க, நாங்களும் வந்து உழைக்காத உழைப்பு இல்லை, போடாத எஃபர்ட் இல்லை, இந்த சனி பயிற்சி ஆனால் எங்களுக்கு நடந்துடும், குரு வந்துட்டாரு, நல்லா பார்க்குறாரு, எங்களுக்கு 5 7 9 சுபஸ்தானங்களா எதுவும் நடந்த பாடு இல்லையே அப்படின்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான பலன்கள்னு சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் 8 9 கூடியவர். 8ஆம் இடம் என்பது என்ன சொல்றது, அது ஒரு மறைவு ஸ்தானம், அது யார் கண்ணுக்கும் புலப்படாத ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். 8னாலே நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம், நம்மளுக்கு என்னென்ன கண்டெல்லாம் வரப்போகுது, அதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணி நம்ம உயிர் வாழ போகிறோம். அதே போல் நம்ம படக்கூடிய வலி, அசிங்கம், அவமானம், நம்மளுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் நம்ம படக்கூடிய கஷ்டம், நம்மளுடைய விட்டுப்போன கடமைகள், நம்மளுடைய வந்து பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்னென்ன வந்து நம்ம கர்மா போனோம், நம்ம என்ன அனுபவிக்க போகிறோன்றதையும் அந்த 8ஆம் இடம் வந்து சொல்லிடும். இந்த 8 வந்து நல்லா இருந்தால் இதுல இருந்தெல்லாம் நம்ம கடந்து வந்துடுவோம். இந்த 8 தான் வந்து தீர்க்க முடியாத நோய், 6 சரி பண்ணலன்னா 8ஆ மாறிடும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 8 தீர்க்க முடியாத நோய், கடன், எதிரிகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. நம்ம எந்த அளவுக்கு உயரப்போகிறோம், நம்ம என்னென்ன மாதிரி பிரச்சனைகளில் மாட்ட போகிறோம், நம்மளுக்கு எத்தனை கண்டெல்லாம் வரும், இதுலேருந்து தப்பிப்போமா அப்படின்லாம் சொல்லக்கூடியது இந்த 8. இந்த 8 வந்து நம்ம கொடுக்கக்கூடிய வலி வந்து மிகப்பெரியது. இந்த 8 கொடுக்குற வலி வந்து யாருமே வந்து தாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வலி வேதனையை தரக்கூடிய அந்த 8ஆம் இடம், அதுதான் திடீர் அதிர்ஷ்டம், உயில் சொத்து, இதையெல்லாமே கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற போகிறோம், நம்ம போன ஜென்மத்தில் என்ன மாதிரியான கர்மாக்களை பண்ணிட்டு வந்திருக்கிறோம், எப்படிலாம் கஷ்டப்பட போகிறோம், நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அனுபவிக்க போகிறோம், எந்தெந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான கஷ்டங்கள் பழி பாவங்களை ஏற்று இந்த ஜென்மாவில் கரைக்க போகிறோம்னு சொல்லுவோம். 9 என்பது பாக்கியம், நாம் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், ஒரு குருமாருடைய ஆசி, நம்மளுடைய ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு உதவி செய்யக்கூடியது, நம்மளுக்கான ஒரு பேர் புகழ் அங்கீகாரம், தெய்வத்தோட அனுகிரகம், நம்மளுடைய அதிர்ஷ்டம், இதற்கெல்லாம் சொந்தக்காரரான சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு 10ல் உட்காந்துருக்காரு. 8க்கும் 9க்கும் உடையவர் 10ல். இப்போ என்னமா சொல்கிறாரு இவர் அப்படின்றவங்களுக்கு, இது வரைக்கும் தொழிலில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், வாழ்க்கையில் வந்து அடி மேலே அடி, என்னால் இதுக்கு மேலே வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நாங்கள் வந்து தகித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சனி 9 என்ற பாக்கியத்திலிருந்து அப்படி வக்கரமாகும் பொழுது இது வரைக்கும் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார். தொழிலில் இப்போ இருக்கக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப நல் மாற்றங்கள். ஏன்னா ராசியில் லக்னத்தில் அமர்ந்திருக்கிற குரு ஓவர் ப்ரெஷர் மண்டைக்கு கொடுக்குது. ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். சும்மா காத்து இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி உழைப்பை பன்மடங்காக போகிறோம். கடன் பிரச்சனை, தொழிலில் சரியில்லாத பிரச்சனை, போடுற உழைப்பு, இந்த புனர்பூச நட்சத்திரம்லாம் கதறோம் அப்படியே, இவ்வளோ உழைப்பு போடுறோமா, எனக்கான ஒரு சரியான அங்கீகாரம் இல்லை, ஒரு சரியான தொழில் இல்லைம்மா, அந்த தொழிலுக்காக நான் கஷ்டப்படுறேன். அதில் இருக்க திருவாதிரை கதறோம். என்ன கதறோம்? எனக்கான ஒரு உறவுகள் இல்லையே, குடும்பத்துக்காக ராப்பகலாக ஓடோடி உழைக்கிறேன், ஆனால் எனக்குன்னு ஒரு சின்ன விஷயம் இருக்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்களே, நீ என்ன எங்களுக்கு செஞ்சேன்னு திருப்பி கேட்கும்பொழுது எங்களுடைய இதயம் சுக்குநூறாகிறது அப்படின்றாங்க. அதில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் சொல்லும், குழந்தை இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன், குழந்தைக்காக பாடுபட்டேன், அந்த குழந்தை ஒத்த குழந்தையா பிறந்து கூட எனக்கு அந்த குழந்தைய காப்பாற்ற முடியல, இல்லை அந்த குழந்தை என்னை புரிஞ்சிக்க மாட்டுது, இப்படி வந்து சொல்லக்கூடிய, இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்படுறேன், நான் என்னதான் பண்ணுறது, இல்லை ஒரு கடன் பிரச்சனையினால கஷ்டப்படுறேன், குடும்பத்துக்காக, உடன் பிறந்தவர்களுக்காக, ரத்த பந்தங்களுக்காக நான் வாங்கி நானாக இருந்து எல்லா தேவைகளையும் பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு அனைத்து வகையிலுமே எனக்கு உறவுகள் சார்ந்த பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, ஏற்கனவே இதுக்கு 6 8 ஸ்ட்ராங்காக கனெக்டிவிட்டி ஆகிடும். எப்போவுமே வந்து வாழ்வியல் மாற்றங்களையும் உணவில் வந்து முறையான மாற்றங்களையும் வைத்து கொள்ள வேண்டியது மிதுனம்.
டே ஒன்லேருந்து ஜனனம் உதித்ததுலேருந்து லைஃப் எண்டு வரைக்குமே ஏதான ஒரு நோய் வந்து அவங்கள தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, நாங்கள் நிம்மதியாக இருந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு இப்போ அனைத்துலேயுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, தடங்கல்களை, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்க்க இந்த சனி ஒன்பதில் வக்ரமாகி வேகம் எடுத்து விரைவாக உங்களுக்கு தொழிலுக்காக நீங்கள் போராடுறீங்களா, நல்ல தொழில், மாணவராக இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு வேணுமா, அந்த படிப்புக்கான ஒரு வெளியூர் பயணம், நல்ல அந்த படிப்புக்கான ஒரு நல்ல காலேஜு, அதற்கான ஒரு லோன் கிடைப்பது. இப்போ இளைஞராக இருக்கிறீங்க, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, தொழிலுக்காக காத்திருக்கணும், அதை கொடுக்க போகிறாரு. இல்லை ஒரு நான் வந்து ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறேன்னும் போது ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸு, உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையானதை நிறைவேற்றுறது, இல்லை உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு படி மேலே வருவது. பெண்களாக இருந்தால் குடும்பத்தை பார்க்குறது, உறவினரை பார்க்குறது, என் கணவரோட நான் வந்து நிம்மதியாக இருக்க மாட்டேன்னா, நாங்கள் கொஞ்ச நேரம் எங்களுக்கான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோமா, எங்கள் ரெண்டு பேருக்குமே வாக்குவாதமாகவே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற என்னை புரிந்து கொள்ளாதா என் கலத்திரம் அப்படின்ற ஏக்கங்கள் தீர்வது. வயதானவர்களாக இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு ஹெல்த்து, வெல்த்து, ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டு இதெல்லாம் கிடைக்கிறது. வழக்கு, வம்பு, வாஜ்யங்கள் இதெல்லாம் இருந்தால் அதற்கான ஒரு வழி பிறந்து உங்கள் பிரச்சனைகள் சால்வ் பண்ணுவது. என்ன பிரச்சனைகளோ உங்களுக்கு திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம், இதுதான் எங்கள் பெருசாக உடல் ஆரோக்கியம். நாங்கள் போகிறோம், ஒரு வண்டி வாகனத்தில் திடீர்னு போகிறோம், நாங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிட் ஆகி ஒரு ஸ்லாப்பு காயாகி அது ஒரு போன் ஃப்ராக்சர் ஆகி தேவையில்லாமல் நண்பன் அவனுக்கு பணம் கொடுத்தான், திடீர்னு வந்து அவன்லாம் ஏமாற்றுவான்னு தெரியாது, இப்போ ஏமாற்றிட்டு அது திரும்பி வருமான்னு காத்து கொண்டிருக்கிறோம். உறவுகள் சார்ந்த ஒரு பெரிய அடி, நாங்களுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த ஒரு பெரிய அடி, தொழில் சார்ந்த எங்களுடைய உழைப்புக்கும் எங்களுடைய எஃபர்ட்டுக்கும் ஒரு சரியான அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கக்கூடிய மிதுனத்திற்கு இந்த வக்ரம் உங்களுக்கு உக்ரமாக செயல்பட்டு அனைத்து விதமான பாக்கியங்களையும் விரைந்து தரப்போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துரும், உங்களுக்கு போகக்கூடிய பாதையை கொடுத்துரும். ஒவ்வொரு சவால்களையும் தகர்த்து எறிந்து நீங்கள் வந்து சிறப்பாக வந்து செயல்படக்கூடிய அருமையான நேரம் இந்த காலகட்டம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, சிவ வழிபாடு வைத்துக் கொள்வது, சிவனை வழிபட வழிபட புதன் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆயிடுவார். சிவனுக்கும் இவருக்கும் என்னம்மா சம்பந்தம் அப்படின்னா, உங்கள் இதில் தான் காலை தூக்கி ஆடுபவனே கை தூக்கி விடப்பட்ட நடராஜர் திருவாதிரையில் வந்து உதித்தவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஆடல் அரசோனை நீங்கள் இல்லத்திலிருந்து வழிபட்டாலும் சரி, இல்லை சிதம்பரத்துக்கு ஆகாய தத்துவத்தில் இருக்கக்கூடிய காற்று ராசிக்கு சொந்தக்காரரான அந்த ஆடல் அரசோனை நீங்கள் வந்து தம்பதி சமேதரா அங்கே சென்று பார்ப்பது, அங்கு இருக்கக்கூடிய தில்லை கோவிந்தனை வழிபடுவது.
அவரோடு மட்டும் இல்லை, கைக்குலுக்கி யார் இருக்காங்க? தில்லை கோவிந்தனை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதான் லக்ஸுரியா நல்லா சூப்பராக நம்ம மனசில் இருக்கிற ஆசை அபிலாஷைகளை நிறைவேற்றி தர்றதுக்கு பெருமாள் தான் வரணும், காக்கும் கடவுள். அவர் தானே எப்போ பள்ளி கொண்டிருக்கிறாரு, பக்கத்தில் உட்காந்து பொண்டாட்டி வந்து காலாமுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ தில்லை கோவிந்தனை கைப்பிடித்து ஆடலரசோனை சரணாகதி அடைந்து வழிபடும் பொழுது, நேரம் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து காளஹஸ்தி திருப்பதி சென்று வருவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து வாரி வழங்கும். இதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது போங்க. இல்லை அந்த தெய்வங்களை நினைத்து இல்லங்களில் வந்து தீபம் ஏற்றி சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும், வியாழக்கிழமையில 12 to 1, 11 to 12 சந்திர ஓரையாக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை, முடிஞ்சால் திருப்பதியில் வந்து நேத்திர தரிசனம் வரும். ஏன்னா அலங்காரமே இல்லாமல் சிம்பிளாக இருப்பார் பெருமாள். அதை போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும், நவகிரக தோஷத்திலிருந்து ஏதாவது கண்ணுக்கு தெரியாத தோஷம் இருந்தால் கூட விலகி உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை வந்து வாரி வழங்கும் மிதுனத்திற்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் அன்னதானம் பண்ணுவது, இல்லை உங்கள் பிறந்த கிழமை அழைக்கும் அன்னதானம் பண்ணுவது. இன்னும் பதிவின் இறுதியிலே நான் சொல்கிறேன் என்ன மாதிரியான எளிய வழிமுறைகளை பின்பற்றுவது. அதையெல்லாம் பின்பற்றி இந்த 137 நாட்களில் நீங்கள் வந்து வேகமாக விவேகமாக செயல்பட்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் 30% ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்ல சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோடு சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நின்று நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது, வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் 21 ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்ல பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை 11 தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா 90 வயசு தாத்தா இருக்கும், 100 வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் 7 7 தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ 100 கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.